இனி அச்சு இல்லாமல் கை வலிக்க மாவு பிசையாமல் கிலோ கணக்கில் மாவு இருந்தாலும் கொழுக்கட்டை டக்குன்னு செய்ய இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை பல மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்க இந்த பொருள் போதுங்க. அது என்னென்னு ஒன்று ஒன்றா வீடியோவில் பார்க்கலாம். vinayagarchathurthiக்கு நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டைக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட எண்டு வரையும் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் டிப்பு, நீங்கள் கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு எதுனாலும் பயன்படுத்தலாம். மாவு பச்சரிசி மாவாக இருக்கணும். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை பல மணி நேரத்துக்கு சாஃப்டாக இருக்குங்க. அது எப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு எதுனாலும் வாங்கிக்கோங்க. இப்போ இதில் முதல் டிப் சொல்கிறேங்க. இந்த முதல் டிப் என்னென்னா, கொழுக்கட்டை மாவை இந்த மாதிரி வெறும் கடாயில் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. லேசாக சூடு வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிளறணும். டக்குன்னு சூடு ஏறிடுங்க. மாவோட நிறம் மாறிடக்கூடாது, கரிஞ்சு போயிடக்கூடாது. அதனால லேசாக சூடு ஏறின பிறகு டக்குன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்துலேருந்து வேற ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு இனிப்பு பூரணம் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். நான் 1 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கப் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை கருப்பு எள்ளு எது இருந்தாலும் அதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த எள்ளை நெய்யில் லேசாக வதக்கிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது வறுபடணுங்க. நான் இப்போ எள்ளை பொடி பண்ணாமல் அப்படியே தான் பயன்படுத்த போகிறேன். தேவைப்பட்டால் இந்த எள்ளை ட்ரையான கடாயில் வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு இதை செய்யலாம். நான் இப்போ இந்த மெத்தடில் செய்கிறேன். நீங்கள் இதை பொடி பண்ணிவிட்டு கூட இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் வறுத்த எள்ளு கூட ஒரு 3/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேங்காயோட வாசனை நல்லா வருங்க. அதோட ஈரப்பதமும் போயிருக்கும். இப்போ நம்ம இதில் தேவைக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது நயமான நல்ல வெல்லங்க. இதுதான் ரெண்டாவது டிப்பு. நீ புதுசாக சமையல் பண்ணுறவங்க இல்லை பிகினராக இருக்கவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். வெல்லத்தை தண்ணியில் கரைக்கும் போது தண்ணியோட அளவு சில நேரம் கூடி போயிடும். அதனால செய்கிற பூரணம் ஒரு மாதிரி லூஸாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நயம் வெல்லம் வாங்கி டேரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா அது போல் ஆகாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி உருகின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை சூடு குறைஞ்ச பிறகு இது போல் உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. பூரணம் இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுனால பதம் மிஸ் ஆகாது. அதனால வெல்லம் நல்லா நயம் வெல்லமாக இது போல் டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மூணாவது டிப் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேன். நான் 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவு குடிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம செய்கிற கொழுக்கட்டையில் விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதுதான் அந்த மூணாவது டிப்புங்க.
நான் இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவு கரையிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். இந்த பாலில் மாவு நல்லா கரையணுங்க. பால் நல்லா தண்ணியாக இருக்கணுங்க. மாவு கரைச்சிருக்கதே தெரியக்கூடாது. அந்த அளவு இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவில் கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வாட்ரியாக இருக்கணும். இது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குங்க இந்த பால். இந்த பால் சேர்க்கறது தான் இதில் மெயினான சீக்ரெட்டான பொருள். இந்த பால் சேர்த்து நீங்கள் பிசையும் போது கொழுக்கட்டை பல மணி நேரத்துக்கு சாஃப்டாக இருக்குங்க. வெறும் பால் கிடையாது, கோதுமை மாவு கலந்த பால். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை பல மணி நேரம் ஆனாலும் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டால் கரையும். கோதுமை மாவு கலந்த பாலை இந்த தண்ணியில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பான் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அது ஓர பகுதியில் லேசாக பபிள்ஸ் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப் அளவு பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி கொடுங்க. அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுங்க. ஒரு 2 செகண்ட் இது போல் செஞ்சால் போதுங்க. மாவை நம்ம இந்த மாதிரி சூடான கடாயில் மிக்ஸ் பண்ணும்போது மாவு நல்லா வெந்து வரும். இதில் செய்கிற கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம உருண்டை பிடிக்கும்போது கொழுக்கட்டைக்கு சொப்பு செய்யும் போதெல்லாம் நல்லா பிடிக்கிறதுக்கு வாட்டமாக வரும். இப்போ நம்ம நாலாவது டிப் பார்க்கலாம். கடாயில் வெந்த மாவை நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். கடாயில் பிடிக்கிறதுக்கு வாட்டம் இல்லாதனால இது போல் செஞ்சுருக்கிறேன். இப்போ நம்ம சூடாக இருக்கும்போதே மாவை இது போல் நல்லா மசிச்சு விடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு நீங்கள் கைகள் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி ஒரு டம்ளரோ அப்படி இல்லைன்னா masher ஓ யூஸ் பண்ணுங்கள். மாவு சூடாக இருக்கும் போதே இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனால மாவு வறண்டு போகாமல் இருக்குங்க. மாவு நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து இதை நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சாலும் அதோட தன்மை மாறாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சூடாக இருக்கும்போது கைகள் பயன்படுத்த முடியாது. அதனால தான் டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். சூடான மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கொழுக்கட்டை மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த மாவு சூடாக இருக்கும். இதை நல்லா இது மாதிரி ஒரு ஈர துணியால் மூடி விடுங்க. இதை தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. துணி நல்லா ஈரமாக இருக்கணும். அது போல் கவர் பண்ணி வைங்க. மாவு சூடு குறைஞ்ச பிறகு நல்லா ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கடைசி உருண்டை மாவு வர இந்த ஈர துணி போட்டு மாவை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போதான் நம்ம செய்கிற கொழுக்கட்டை மாவு ட்ரை ஆகாது. நம்ம கொழுக்கட்டை செஞ்ச பிறகும் அந்த கொழுக்கட்டை ட்ரை ஆகாமல் இருக்கும். மாவு நல்லா ஆறின பிறகு கைகளில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. நம்ம கைகள் பயன்படுத்தி மாவை கஷ்டப்பட்டு கை வலிக்க பிசையலைங்க. ரொம்ப சுலபமான முறையில் நல்லா சாஃப்டான பஞ்சு போல கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவை சின்ன சின்னதாக பால் போல் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்த கையோட லேசாக ப்ரெஸ் பண்ணி தட்டையாக எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காமல் அந்த ஈர துணி போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்பை செஞ்சிடுங்க. இப்போ நம்ம அஞ்சாவது டிப் பார்க்கலாங்க.
இப்போ நான் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வாழை இலை பயன்படுத்துங்க. நான் கவர் ஏன் யூஸ் பண்ணியிருக்கேன்னா இது விசிபிளாக தெரியணுங்கிறக்காக தான். இப்போ இந்த கவரோட மேல் பகுதியில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு முதல்ல போட்ட கவருக்கு மேலே மாவு வச்சுருக்கேன். ரெண்டாவது ஒரு பாலித்தீன் கவர் போட்டுட்டு உங்களோட உள்ளங்கை பயன்படுத்தி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க. நல்லா மாவை சுற்றி சுற்றி ஈவனாக ரொட்டேட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மாவு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா விரிஞ்சு கொடுத்த பிறகு மேலே போட்டிருக்க அந்த கவரை எடுத்துடலாம். இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை நடுவில் ஃபில் பண்ணுங்க. நான் எடுத்த அந்த பூரணம் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ரெண்டாக மடிச்சுக்கலாம். அந்த கவரோடு சேர்த்து இந்த மாதிரி மடிச்சுட்டு மடித்த கொழுக்கட்டையை இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதோட எட்ஜஸ் கொஞ்சம் நமக்கு ஈவனாக இல்லாத போல் இருக்கும். அதை ஈவனாக லெவல் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கவிழ்த்துட்டு அந்த கொழுக்கட்டையோட ஓரப்பகுதிகளில் இருக்க எக்ஸ்ட்ரா மாவு மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா மாவும் வந்துடும், கொழுக்கட்டைக்கு அழகான ஒரு ஷேப்பும் கிடைக்குங்க. இதுக்கு மேலே டிசைன் வேணும்னா ஃபோக் ஸ்பூன் பயன்படுத்தி ஓரப்பகுதிகளில் சின்ன சின்ன கீறல் போட்டிங்கன்னா பார்க்க இன்னும் அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி மடக்கு கொழுக்கட்டையை அச்சு இல்லாமல் செய்யலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழம்பு karandi, சட்னி ஊற்றுறதுக்கு பயன்படுத்துகிற இந்த சின்ன குழிக்கரண்டி இருந்ததுன்னா இந்த கொழுக்கட்டையை அச்சு இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக செய்யலாங்க. இப்போ நான் ஏற்கனவே தட்டையாக எடுத்திருக்க அந்த மாவை அந்த கரண்டியோட பின் சைடு வச்சிடுறேன். இப்போ என்னோட உள்ளங்கை பயன்படுத்தி அந்த கரண்டியை சுற்றி கரண்டியோட சப்போர்ட்டில் மாவை நல்லா விரித்து எடுத்துக்கிறேங்க. karandi எந்த சைஸுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த மாவை ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஈவனாக லெவல் பண்ணி எடுத்தீங்கன்னா குட்டியாக உங்களுக்கு ஒரு பவுல் கிடைக்குங்க. பாருங்கள், கஷ்டப்படாமல் ரொம்ப சுலபமாக நம்ம இந்த சொப்பு செஞ்சிட்டோம். இந்த சொப்புக்கு நடுவில் நம்ம எடுத்துருக்கிற பூர்ணத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. அதை சுற்றி மாவை இந்த மாதிரி கவர் பண்ணிவிடுங்க. உள்ளங்கையில் இந்த மாதிரி கொழுக்கட்டையை வச்சுட்டு நல்லா இன்னொரு கை பயன்படுத்தி அடிப்பகுதியில் நல்லா ரவுண்டாக இருக்கிற மாதிரியும் மேலே கூம்பு போலவும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு இந்த karandi பயன்படுத்தி டிசைன் கொடுக்கலாம். karandi அப்படியே பின்பக்கமாக திருப்பிக்கோங்க. அந்த கைப்பிடி பகுதியில் இருக்கிற அந்த கரண்டியோட விளிம்பு பகுதி யூஸ் பண்ணி இந்த கொழுக்கட்டைக்கு மேலே சின்ன சின்னதாக கீறல் போல் கோடுகள் போடுங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லேசாக கீறல் மாதிரி போடுங்க. அவ்வளோதாங்க, அச்சே இல்லாமல் அச்சில் செஞ்ச மாதிரி இந்த கொழுக்கட்டையை டக்குன்னு ரெடி பண்ணலாம். இதுவரையும் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு, நம்ம ரெடி பண்ண மாவுகளை வேக வைக்கணும். இதுக்கு இட்லி பாத்திரம் இல்லை ஸ்டீமர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதித்த பிறகு ஆவி வந்த பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சு வேக விடுங்க. மாவு ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், விரிசல் இல்லாமல் இருக்கும். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.